Hi Juhi, looking beautiful.
Hi, thank you.
Share your experience about Desingaraja 2 and working with Ezhil sir.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இது என்னோட முதல் படம். ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. கொஞ்சம் டென்ஷன் இருந்துச்சு, because first movie தானே. பட் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்து, ஸோ நல்லா இருந்துச்சு.
ஓகே, விமல் சாரோட நீங்க நடிச்சிருக்கீங்க. அண்ட் இந்த படத்துல வந்து நிறைய காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருமே சீனியர்ஸ், லெஜெண்ட்ஸ் எல்லாருமே. ஸோ அவங்கள பத்தி சில வார்த்தைகள்.
ஆக்சுவலி எனக்கு யாரு கூடயும் ரோல் இருந்தில்ல. எனக்கு ஜனா கூட மட்டும்தான் இருந்து.
ஓகே ஓகே, ஸோ ஜனாவோட உங்களோட காம்போ.
ஆமாம், நான் ஜனாட பேர் தான்.
ஓகே, நீங்க சொல்லுங்க. அப்ப ஜனா பத்தி சொல்லுங்க. நிறைய பேர் சொல்லிருக்காங்க அவர் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவா தான் ஸ்க்ரீன்ல வரதுக்கான அத்தனை வாய்ப்புகளுமே இருக்குது அப்படின்னு. உங்களோட எக்ஸ்பீரியன்சஸ்?
ஆக்சுவலி நான் இந்த படம் பண்ணும்போது எனக்கு தமிழில் ஒரு வார்த்தை கூட பேச தெரியாது. பட் இவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்து. அது ஆமாம்,
ஸோ உங்களுக்கு தமிழ் டீச்சர். ஓகே, ஸோ
நான் வந்து மலையாளி. நான் மலையாளம் படிச்சிட்ருக்கேன்,
மலையாளம்.
படிப்பிச்சிருக்கு.
ஓ, நீங்க மலையாளம் சொல்லி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், அவங்கிட்ட.
Okay okay, nice nice. So இங்கே வந்து ஒரு லாங்குவேஜ் ட்ரைனிங் கிளாஸ் போயிட்டு இருந்திருக்கு. சரி, இப்போ இங்கே ஒரே படம் முழுக்க டயலாக்ஸாக இருக்கும்ல, எல்லாருமே பேசிக்கிட்டே இருப்பாங்க, நிறைய காமெடி நடந்துட்டே இருக்கும்.
ஆமாம்,
உங்களுக்கு அதெல்லாம் புரியுமா? கலாட்டாவா இருக்குமா செட் எல்லாம்?
அந்த டைம் எனக்கு அதொன்றும் புரியாது.
ம்
ஆக்சுவலி என்னோட போர்ஷன் வந்து கொஞ்சம் சென்டிமெண்டல் சீன்ஸ் தான்.
ஆஹா, ஓகே.
ஸோ
ஸோ அங்கே யாரும் காமெடி பண்ணலை, அதனால கொஞ்சம் எஸ்கேப் ஆயாச்சு நம்ம, இல்லையா?
ஆமாம்,
ஓகே, thank you. இதே மாதிரி வண்டர்ஃபுல் ஃபிலிம்ஸ் உங்களோட கரியர் முழுக்க நிறைஞ்சிருக்கட்டும். Wishing you all success.
thank you.
Thank you,
அப்போ நம்ம மூவி தேசிங்கு ராஜா 2 ஜூலை 11th release ஆகுது. நீங்கள் எல்லாரும் படம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
thank you, thank you. அடுத்ததாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய இன்னொரு ஹீரோயின் ஹர்ஷிதா அவர். ஹலோ, ஹாய் ஹர்ஷிதா,
ஹாய்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
தமிழ் தெரியுமா உங்களுக்கு?
கொஞ்சம் தெரியும், நல்லா புரியும்.
ம்,
ஆனால் பேசுறதுக்கு கொஞ்சம் லேட், ஸ்லோவாக வரும்.
பரவாயில்ல. சரி, ஓகே. இந்த படம் நடித்த அனுபவம் பற்றி சொல்லுங்க. Because எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு என்டர்டைனர் இல்லையா? So share about that expectations or about the film.
Sure, it's been a thrilling experience because இது என்னோட முதல் தமிழ் ஃபிலிம் தான். ஸோ அதனால I mean, it's always a special experience on your first project. So, but I've gotten to work with not just the legends, and also they're very, very nice people. So very supportive ஆன ஆளுங்கள். ஸோ அதனால it was just the language problem இருந்துச்சு. அதுக்கு விட ஏதாவது பிரச்சனை கிடையாது. So it's been wonderful.
Okay, share one of the few most memorable moments in the set, because இங்க இருக்கிறவங்க எல்லாருமே காமெடி ஆக்டர்ஸ் அண்ட் அவங்க எல்லாருமே லெஜெண்ட்ஸ் கூட, and you are working with someone in the industry who's there for 25 years, ஒரு வெட்டரன் கூட ஒர்க் பண்ணுறீங்க.
Of course, yeah.
So please share about that.
See, the moment I got to work, so we worked on the song called A Very Beautiful Melody by Vidyasagar sir, and I'm a huge, huge, huge fan. So we have a remake of, I mean, we have a dubbed film, dubbed version of Chandramukhi in Telugu as well. So by the way, I'm a Telugu girl.
Okay,
To those who don't know me, I'm Harshita. I'm one of the female leads of the film. I come from Hyderabad. So அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் ரொம்ப ரொம்ப ஃபேன் வித்யாசாகர் சாரோட work, and to be dancing to his music, to his tunes and songs, it's like a dream come true. So இந்த படத்தில் என்னோட சாங் ரொம்ப மெலடியான ஒரு சாங் இருக்கு, யாரு பெத்த மாயவேத்த காரணன்னு song. So I really enjoy dancing to that.
பரவாயில்ல, ரொம்ப அழகா ப்ரொனவுன்ஸ் பண்றீங்க அந்த லிரிக்ஸ். ஸோ I'm happy நீங்க சீக்கிரம் நிறைய தமிழ் கத்துப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. What's so special about Vimal sir, working with him?
Sorry, Vimal sir.
Yeah.
See, Vimal sir, he's a very nice person, but I never got to work on, we don't have much combinations so in the film, so I am being paired alongside Jana.
ஓஹோ, ஸோ அவருக்கு தான் மூணு ஹீரோயின்ஸா?
So yeah. <laughs> No, ரெண்டு பேரு, ரெண்டு heroines.
ஓகே ஓகே, ரெண்டு ஹீரோயின்ஸ் இருக்காங்க. Okay okay,
So I have a very few, very few scenes with Vimal sir. So, but he's been nice. So எல்லாரும், they've been wonderful with me. So they've been very, very nice to me.
nice nice. So இதே மாதிரி நிறைய அழகான ஃபில்ம்ஸ் நீங்க பண்ணணும். ஸோ தெலுங்கு அப்படின்னு நீங்க சொல்லும்போது அடுத்த வாட்டி ஃபுல்லா தமிழ்ல நீங்க பேசணும்.
Oh, கண்டிப்பா.
ஸோ இது <laughs> okay, thank you so much.
Thanks much.
Wishing you all success.
Thank you, thank you.
Thank you. அடுத்ததாக 11ஆம் தேதி நம்ம எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம்னா அதுக்கு முக்கியமான காரணம் நடிகர் விமல் அவர்கள். அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறோம். ஒரு பெரிய கைதட்டலோட ஆக்டர் விமல் அவர்கள் ஆன் டு ஸ்டேஜ்.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கும் பத்திரிகை, ஊடக, தொலைக்காட்சி, யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகை தந்திருக்கும் பெப்சி தலைவர் RK Selvamani அண்ணன் அவர்களுக்கும், தமிழக திரைப்பட இயக்குனர் சங்க தலைவர் RV Udhayakumar அண்ணன் அவர்களுக்கும், அண்ணன் பேரரசு அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே. மற்றும் இந்த திரைப்படத்தின் விழா நாயகன் அண்ணன் வித்யாசாகர் அவர்களுக்கும், அண்ணனும் நானும் வந்து இது ரெண்டாவது படம்னு சொன்னாங்க. ஜன்னல் ஓரம்னு ஒரு படம், அடுத்து ரெண்டாவது படம் தேசிங்கு ராஜா 2. ஆனால் இன்னொரு காப்படம் ஒன்று இருக்குண்ணே, அது வந்து கில்லி கொக்கர கொக்கரக்கோ தும் ஷக் தும் தும், அந்த தும் ஷாக் பண்ணது நான்.
ஆமா.
அதெல்லாம் நம்ம வந்து 2.25 படம் வேலை செஞ்சுருக்கிறோம். ரொம்ப நன்றிண்ணே. பிறகு வந்து அந்த படத்தோட இயக்குனர் அண்ணன் எழில் அண்ணன் அவர்கள், அவரோடவும் இது ரெண்டாவது படம். கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷம் 14 வருஷத்துக்கு அப்புறம் இது தேசிங்கு ராஜா 2 இந்த படத்தில் ஒர்க் பண்ணுறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த படத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விலங்குன்னு ஒரு படம் வெப் சீரியஸ் பண்ணேன். அது ஒரு சீரியஸான படம். அதுக்கப்புறம் போகும் இடம் வெகு தூரம் இல்லை அப்படின்னு ஒரு படம் பண்ணால் அதுவும் கொஞ்சம் ரொம்ப சீரியஸாக நடிக்க வேண்டிய படம். அப்புறம் சாருன்னு பண்ணோம், இன்னொரு படம் பண்ணோம், அது என்ன ரிலீஸ் ஆகல. எல்லாமே சீரியஸ் மூட்லேயே பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த டைமில் தான் வந்து எழில நான் வந்து இந்த தேசிங்கு ராஜா 2ன்ற படத்துக்கு கூப்பிட்டாங்க. அப்படியே அந்த சீரியஸ் மூடாக பண்ணிட்டு இருந்த படம் இந்த படத்துக்கு செட்டுக்கு வந்தோன்னே அவ்வளோ ரிலாக்ஸாக அவ்வளோ ஜாலியாக ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணோம். ஏன்னா அவரோட டைரக்ஷனில் நடிக்கணும்னா நடிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்துக்கிட்டே இருக்கும். அவன் இந்த காலத்தில் வந்து ஒரு காமெடினை வச்சு வேலை வாங்குறதே ரொம்ப கஷ்டம். ஆனால் அவர் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 காமெடியன்ஸ் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. எல்லாத்தையும் அரவணைச்சு எல்லாத்துக்கும் எல்லாருமே ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு நினைப்பார் அவர். நீ மட்டும்தான் ஸ்கோர் பண்ணணும், நீ பண்ணக்கூடாது, நீ புதுசு, நீ பழசு, அந்த பாகுபாடெல்லாம் எல்லாமே நடிக்கிற எல்லாத்துக்கும் சமமாக அந்த இது போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறதுல ரொம்ப அருமையாக அதெல்லாம் எல்லாத்தையுமே பார்த்துக்குவார். ஒரு பெரிய நடிகர் சின்ன நடிகர் அப்படிங்கிற வேறுபாடு எல்லாமே எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்த்துக்குவார் அண்ணன். அண்ணனோட இது 25வது ஆண்டு. அண்ணன் இன்னும் 50வது ஆண்டு பொன் விழாலாம் கொண்டாடணும். 50வது ஆண்டு வரையும் அவர் இன்னும் நிறையா காமெடி நடிகர்களுக்கும் என்னை மாதிரி ஆளுகளுக்கும் இன்னும் நிறையா வாய்ப்புகளை தருவார் அண்ணன் என்று ஆண்டவனை வேண்டிக்கிறேன். பிறகு இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் அண்ணன் செல்வா அண்ணன் அவர்களுக்கும், இந்த படத்தோட டைலாக் ரைட்டர் முருகன் அண்ணன் அவர்களுக்கும், நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்துக்காக ஒரு 2 பேர் ரொம்ப சிட்டாக பறந்து வேலை செஞ்சாங்க. ஹரி அண்ணன் அவர்களுக்கும் இணை தயாரிப்பாளர் தம்பி பாலமுருகன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதேமாதிரி கேட்டதெல்லாம் பண்ணி கொடுக்குற எல்லாரும் நிறையா சொல்லிட்டாங்க. நம்ம தயாரிப்பாளர் ரவிச்சந்திரன் சார் அவர்கள் ரொம்ப, அதாவது எல்லாத்தையுமே ரொம்ப ஒரு அழகாக பார்த்துக்குவார். ஒரு ஒரு தயாரிப்பாளர்னா ரொம்ப ஒரு ஆசையாக இருக்கும்ல, அப்பா இந்த கம்பெனியில் படம் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு ஆசையை வந்து எல்லாத்துக்கும் கொடுப்பாரு. அதேமாதிரி அவரும் அந்த சின்ன நடிகர் பெரிய நடிகர்லாம் அந்த பாகுபாடெலாம் பார்க்க மாட்டார், எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகுவார். அவரோட அந்த நல்ல மனசுக்கே இந்த படம் நிறையா ஓடணும். அவர் இன்னும் தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் தொடர்ந்து எடுத்து நிறைய பேர்த்துக்கு லைஃப் கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். அதேமாதிரி அவங்க சன் வந்து தம்பி ஜனா அவர்கள், எல்லாரும் சொன்ன மாதிரி அவர் வந்து ஒரு தயாரிப்பாளர் பையன் அப்படின்னு என்றைக்குமே காட்டிக்கிட்டே இல்லை. நிறைய பேர் இவர் தான் ப்ரொடியூசர், ஓ அப்படியா அப்படின்னு இப்போ படம் முடிகிற அன்னைக்கு தான் நிறைய பேர்த்துக்கு ஒரு ப்ரொடியூசர் பையனே தெரியும். அது வரையும் யாருக்குமே தெரியாது. ரொம்ப அவர் சூப்பராக பண்ணி ரொம்ப நல்லா பண்ணாங்க. தம்பிக்கும் இன்னும் பெரிய பெரிய இடத்த அடையணும், இன்னும் நிறைய உயரத்தை தொடரணும்னு அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் இந்த படத்தில் என்னுடைய சேர்ந்து பணியாற்றிய அனைத்து நடிகர்களுக்கும், தம்பி புகழ் அவர்கள், அவருக்கு லேடி கெட்டப்பில் இருக்கார். இந்த படத்தில் வந்து நான் ஒரு இன்ஸ்பெக்டர், அவர் ஒரு இன்ஸ்பெக்டர், 2 பேரும் எதிர்த்த எதிர்த்த ஸ்டேஷன், அதுக்குள்ள ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. அதேமாதிரி அண்ணன் ரவிமரியா அண்ணன் அவர்கள், அவர் இந்த படத்தில் வந்து ஒரு, அவர் சொன்ன மாதிரி இந்த 2 பொண்டாட்டி மாதிரி வில்லனுக்கு மட்டும் 2 பொண்டாட்டி இல்லை, அந்த ஹீரோவுக்கும் 2 பொண்டாட்டி. ஏன்னா நம்ம ஹீரோவாக இருந்துக்கணும், காமெடியும் பண்ணணும். அது மாதிரி அண்ணனுக்கு அதே மாதிரி ஒரு நடவடிக்கை இருந்தது. அதே மாதிரி எனக்கும் அதே மாதிரி அந்த ஒரு அது என்னென்னா டைரக்டர் அவர் நம்மளை அழகாக பண்ண வச்சுருவார். அது மாதிரி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த படத்தில் நடித்த அண்ணன் சாமு அவர்களுக்கும், வையாபுரி அண்ணன் அவர்களுக்கும், சிங்கப்பள்ளி அண்ணன் அவர்களுக்கும், சுவாமிநாதன் அண்ணன் அவர்களுக்கும், அப்புறம் வந்து மதுரை முத்தண்ணன். ஏன்னா இந்த படத்தில் எல்லா காமெடி ஆர்டிஸ்டோடயும் எனக்கு வந்து ரொம்ப சீன் இருந்தது, எல்லாத்து கூடயும் நடிக்கிற மாதிரி இருந்தது. மதுரை முத்தண்ணன், இப்போ கோதண்டன் அண்ணன், வினோத், நம்ம தம்பி விஜய் டிவி வினோத் அவர்கள், இன்னும் மற்றும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஆர்வி உதயகுமார் அண்ணன் அவர்களும் நடிச்சிருக்காங்க. நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. நடித்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஜூலை 11ஆம் தேதி இந்த படம் வெளியாக இருக்கிறது. எல்லாரும் பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச படமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir, thank you. And வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்களை பார்த்தாலே ஒரு மெடிடேஷன் ஃபீலிங் வந்துடும், ஒரு தியானம் மாதிரி ஒரு உணர்வு, அது ஏன்னே தெரியாது.
முதல்ல எல்லாருக்குமே வணக்கம். எல்லாருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கம்.
ஸோ தேசிங்கு ராஜா 2 அதிரடியா இருக்கு பாடல்கள் எல்லாம். நீங்க சொல்லுங்க சார், இந்த படத்துக்கு இசையமைத்த அனுபவம், ஆடியன்ஸ் எப்பவும் போல உங்களுக்கு ஒரு லவ் கொடுத்துக்கிட்டே இருக்கும், சொல்லுங்க.
எழிலோட நான் பண்ண முதல் படம் வந்து பூவெல்லாம் முன்வாசம். பூவெல்லாம் முன்வாசம் தான் என்னுடைய முதல் படம் எழிலோட பண்ணது. அவருக்கு அடுத்த படம் என்னோட பண்ணுறதுக்கு கால் நூற்றாண்டு பிடிச்சது. அந்த படத்தினுடைய பாடல்கள் அவர் அவ்வளோ தூரம் பாதிச்சிருக்குது. அதுலேருந்து மீண்டு வந்து அடுத்த படம் மறுபடியும் பாட்டு கேட்கறதுக்கு 25 வருஷம் எடுத்துருக்காரு. அவர் ஒரு பெரிய, என்ன சொல்கிறது, நல்ல இசை ரசிகர். அவருடைய படங்கள் எல்லாமே, நான் அதாவது பூவெல்லாம் முன்வாசம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அவருடைய அந்த காலத்து படங்கள் எல்லாமே, அந்த பிகினிங் ஸ்டேஜஸில் அவர் பண்ணது எல்லாமே வந்து ரொம்ப ஃபேமிலி ஓரியன்ட், ரொம்ப அழகான ஃபன் ஃபிலிம்ஸ், ஃபேமிலியோடு பார்க்கக்கூடிய படங்கள். அப்போ எனக்கு வந்து இது வந்து அதிரடியாக இருந்தது இந்த படம் தேசிங்கு ராஜா பார்க்கும்போது. ஏன்னா நான் பார்த்த எழிலுக்கும் இந்த படத்தினுடைய எழிலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேருந்து நான் எங்கே ரீ ரெக்கார்டிங் வாசிக்கணும்னு எனக்கு சந்தேகமாகவே இருந்தது. ஏன்னா கடைசி ஃப்ரேம் வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்காங்க, காமெடி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ நான் கேட்டேன் நான். அண்ட் விமலோட எனக்கு I think this my second film, கரெக்டாக? நம்ம கரு பழனியப்பன் படம் பண்ணியிருக்கோம், ஜன்னலோரம். Such a nice artist. And இந்த படத்தின் மூலமாக அறிமுகமாக இருக்கும் ஜனாவா, yes, and all the cast and crew எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் ஒரு வெற்றி படமாக அமையும் என்று இறைவனை வேண்டுகிறேன்.
Beautiful sir. And ஒரு சாங் ரொம்ப அழகு, எல்லா பாட்டுமே, பட் உங்களோட மெலடி டச் இருக்கக்கூடிய அந்த நிலா மழை எழில், அந்த எழில் அழகா இல்ல எழில் சாருக்கு ஒரு ரிமைண்டரா, அந்த கால் நூற்றாண்டுக்கு ஒரு ரிமைண்டரா?
இல்லை, அந்த பாட்டு கம்போஸ் பண்ணும்போதே அந்த வார்த்தை அப்படி வந்து விழுந்துருச்சு.
அப்படிங்களா?
ஆமாம், நிலா மழை எழில் அப்படின்னு சொன்னோம், அதை எழில் எதிர்க்கவே உட்காந்துருக்காப்புல, அதனால எழிலா ரொம்ப எழிலாக வந்துருச்சு அந்த பாடலில், அழகாக வந்திருக்குது.
வந்துருச்சு, அழகா அமைஞ்சிருச்சு. ஸோ டிஜிட்டல் வந்ததுக்கு அப்புறம் இசையமைப்பது ஈஸி அப்படின்னு நீங்க சில மேடைகளை நீங்க சொல்லியிருந்திருக்கிறீங்க.
நான் சொல்லலை,
அப்படி நீங்க சொன்னதா சொல்லிட்டு இருக்கிறாங்க, அது உண்மையா?
அதுவும் தப்பு, வேற யாரும் சொல்லியிருப்பாங்க. அதாவது மியூசிக் வாசிக்கிறது, அதாவது இந்த கீபோர்ட்ஸு, ப்ரோக்ராமிங்கு இதெல்லாம் வந்து எளிதாகி இருக்கலாம். கிரியேஷன்றது எளிது கிடையாது, அது தானாக உருவாகக்கூடிய ஒரு விஷயம். உள்ளே இருக்கிறது தான் கிரியேஷன். ஸோ டெக்னாலஜி அதிகமானதுனால வந்து கிரியேஷன் அதிகமாகிடுன்றது கிடையாது, உள்ளே இருந்தால் தான் வெளியே வர்றதுக்கு இல்லையா?
கண்டிப்பா.
அண்ட் அது வந்து மற்ற என்ன சொல்கிறது, the technological development will aid in better sonorous quality, sound quality and better way or new way of sounds. இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுமே தவிர க்ரியேட்டிவிட்டிக்கு ஹெல்ப் பண்ணாது. அது இங்கேருந்து வர வேண்டியது, இங்கேருந்து வர வேண்டியது. அதனால் வந்து டெக்னாலஜி வந்து, but technology will keep improving, it is very good. அதை வந்து நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டிக்கு சேர்த்துட்டு எவ்வளோ அழகாக நம்ம கொடுக்குறோன்றது தான் ரொம்ப முக்கியம்.
பியூட்டிஃபுல்லாக சொன்னீங்க சார், thank you. அந்த ஒரு அழகான ஒரு படைப்பு பற்றி நீங்கள் சொன்ன அந்த வார்த்தை. ஸோ நீங்கள் கிரியேட் பண்ணணும், என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு டெக்னாலஜி will help அப்படிங்கிறது தான். சார், உங்கள் மேலே இருக்கக்கூடிய லவ் ஒவ்வொரு கான்சர்ட்ஸ்லையும் நீங்கள் பார்க்குறீங்க. அதாவது இந்த ஆடியன்ஸ் அப்படியே இருக்காங்க இல்லையா, எப்போவுமே உங்கள் கூட பயணிக்கிறாங்க. What you want say to them?
அதாவது மாறா அன்பும் என்னுடைய பாடல்கள் மேல் வைத்து அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த மோகம், அந்த காதல், அதை மனதில் தாங்கிக் கொண்டு அவருடைய சிறு வயதிலிருந்து வளர்ந்து வந்து இப்போ கூட வந்து இந்த ஜென்ரேஷன் கூட அவங்க வந்து அதுக்கு ரொம்ப பாராட்டி அடிக்கடி வந்து கேட்கணும்னு ஆசைப்படுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்குது. காலம் கடந்து நின்ற பாடல்களை தந்த ஆண்டவனுக்கு நன்றி.
Oh, that's so beautiful and thank you sir. இதே மாதிரி அழகழகான பாடல்கள் நீங்கள் எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நிறைய இதே மாதிரி படங்கள் நாங்கள் கொண்டாடிக்கிட்டே இருப்போம். Thank you so much for being here today.
நன்றி. I mean, it's my pleasure to be on the stage. <clears throat> I once again wish all the best to the cast and crew of this film, and I pray for the success of the film. இந்த படத்தின் வெற்றிக்காக நான் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you. Desingu Raja 2 திரைப்படத்தில் நிறைய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க.